வணக்கம் நண்பர்களே, இந்த கல்வெளி திரும்ப வணக்கம். இந்த பப்ளிஷ் பக்கம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணி super thanks job button to support ஒரு அண்ணாமலை சேனல். இன்றைக்கி 39 தொகுதிக்கும் ஒரு தொகுதிக்கு 40 பேர் வேறு வேட்பாளருக்கு அப்ளை பண்ணுறாங்க. அது கூட்டணி கட்சிக்கும் பார்க்கணும். அதனால் மேலிடத்தில் கொண்டு போய் அதை டிஸ்கஸ் பண்ணிட்டு ஃபைனலைஸ் பண்ணுவார். இன்றைக்கி டெல்லி போகிறாரு. மற்ற கட்சியிலேருந்துலாம் வந்து ஆட்கள் சேர்றாங்க. இது ஒரு பக்கம் இருக்க, இந்த திமுக அதை வந்து இருக்க இடம் தெரியாமல் அழிய போகுது. அது தீய சக்தி அழிய வேண்டிதான். அதனால் மக்களுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, குடும்பத்துக்கு தான் பிரச்சனை என்ன சொல்லுவோம். ஸோ இப்படி இருக்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா அதுக்கு என்னென்னு கேட்டிங்கன்னா வாக்குறுதி ஒன்றும் நிறைவேற்றலைன்றது தெரியும். எல்லாருக்கும் 1000 ரூபான்ட்டு அப்புறம் என்ன தகுதிங்கிறது? அப்போ சொல்லும் போது ஒழுக்கமாக முதலே சொல்லணும், இல்லை ஓட்டு பிட் பாக்கெட் ஆயிடுச்சு. அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த சாராயத்தில் கள்ளச்சாராயத்தில் சாகிறானுங்க. அப்புறம் நிறைய அந்த மாதிரி போதை கலாச்சாரம். அதில் கூடயே இருந்தவன் மெயினாக பார்த்தீங்கன்னா மணல் பிரச்சனை. முதல்ல வந்து 10 ரூபா பாலாஜி உள்ளே போனால் வர முடியல, சுப்ரீம் கோர்ட்டுக்கு இப்போ அப்ளை பண்ண போகிறோம். அப்படி பொன்முடியுது இந்த கேஸு. இனி அவங்க ஜட்ஜ்மெண்ட் கொடுத்தா முடிஞ்சு, இப்போ வெளியில் இருக்கா அப்படி. ஆனால் அவர் அறிவிச்சாச்சு, எம்எல்ஏ அந்த இடம் காலின்றதை அறிவிச்சாச்சு. அதே மாதிரி விஜயதரன் பிஜேபி வந்தனால அதுவும் காலி, 2 எம்எல்ஏ காலி. சரி, இப்போது இதுக்கடையில் ஒருமையில் பேசுகிற அப்படி அந்த அனிதாராசன்ற மந்திரி ஏற்கனவே அவர் கேஸ் இருக்குது, உள்ளே போண்டிருக்கு. அப்போ எந்த வேணால் எடுத்து பாருங்கள், ஒரு கிளியர் பிக்சர் இல்லை. என்ன மழைநீர் வடிகாலுக்கு பண்ண தெரியல, பெருசாக பண்ணணும்னு வாக்குறுதி கொடுப்பான், ஒன்றும் பண்ண தெரியல. மணல் பிரச்சனை அது கையில் எடுத்து துரைமுருகன் எப்போ வேணால் உள்ளே போகும். மணல் பிரச்சனை இதெல்லாம் தான் எடுத்து மடமாற்றி விட்டால் கவர்மெண்ட்டுக்கு வருமானம் வரும்னு சொல்லியிருக்காரு அண்ணாமலை. அது தனி ஏற்கனவே சொல்லியிருக்கோம், வேணால் மறுபடியும் பார்த்துக்கலாம். இப்போ மணல் ஆச்சுங்களா. இப்போ வந்து ட்ரக்குலேயும் மோசமானது இந்த கெமிக்கலைஸ் சிந்தட்டிக் ட்ரக். அது இம்யூனிட்டாக செல் பாதிக்கும். அதை வந்து இங்கே வந்து சேர்ந்து இந்த திமுகவில் சேர்ந்தனையும் எல்லாத்தையும் போட்டு ஃபோட்டோ எடுத்துக்கிற அப்படி பணம் கொடுக்குற அப்படி. எந்த பணம் கேட்க வேண்டாமா? ஒரு கட்சி இல்லை ஒரு உளவுத்துறை ஃபெயிலியரா? உளவுத்துறை சொல்ல மாட்டாங்களா? எதாவது கிடச்சா வாங்கி போட்டுக்கிறது. இதில் வந்து உதயநிதி ஒய்ஃப் வேறு இந்த படம் எடுக்கிற சம்மந்தமாக 10 கோடிக்குன்னா சரி, எப்படி என்ன காசு இதெல்லாம் பூரா சிந்தட்டிக்கு ஃபாரினில் இது பண்ணுவார். இதில் அமீர் டைரக்டர் சொந்தக்கார பையன் சொல்லிட்டு கூட இருந்துட்டு கடைசியில் இல்லைன்னு சொன்னால் விட்டுருவாங்களா? அந்த நியூ என்சிடி பிடிக்கத்தான் போகிறாங்க எல்லோரும். இப்போ மணல் இந்த சிந்தட்டிக் ரெண்டுமே கோபாலபுரத்தை நோக்கி தான் நகரும்.
ஸோ இவங்க நினச்சிட்டு இருக்காங்க யாருக்கும் ஒன்றும் தெரியாதுன்னு. அதான் டெல்லியில் பிடிச்சாங்க. ஸோ இது இண்டிகேஷன் என்னாக்கா, இப்போ பொம்மை கேஸுக்கு அப்புறம் ஆட்சி கலைக்கிறதில்ல காங்கிரஸ் சிஸ்டம். ஆனால் இப்போது இந்த ட்ரக்கு கேஸுக்கு கலைச்சாலும் கேட்கறதுக்கு இல்லை, சுப்ரீம் கோர்ட் கலைக்கலாம். அவன் கலைச்சா சின்ன வந்து திருப்பி வந்துடுவான். அதுக்கு பதிலாக அவனை உடச்சி விட்டாச்சுன்னா, சின்னத்தை முடக்கியாச்சுன்னா முடிஞ்சுது, ஒன்றும் வாய் பேசக்கூடாது. ஆனால் இப்போ என்ன பண்ணுறானுங்க, சனாதனத்துக்கு கொட்டு வச்சுட்டு அப்படி சுப்ரீம் கோர்ட்டு. இப்போ அந்த ஜிஎம்கே ராஜா நாங்கள் ராமர் எதிரின்னுலாம் பேச ஆரம்பிச்சிட்டோம். அப்படி உடனே ஸ்டாலின் வரக்கூடாதுன்ற எண்ணமா என்னன்றது தெரியல, இஷ்டத்துக்கு அடிச்சு விட ஆரம்பிச்சிட்டோம். அப்படி ஸ்டாலின் பிறந்தநாள் விழான்ட்டு அவர் இந்தியா வந்து ஒரே நாடு கிடையாது, இந்தியா எப்போதும் ஒரு நாடாக இருந்ததில்லை, ஒரு நாடுன்னா ஒரு மொழி கலாச்சாரம் ஒரே பாரம்பரியம் இருக்கணும், அப்போது தான் ஒரு நாடு. இவங்கெல்லாம் பில்டப் படிக்கிறது தான். அது ஒரு துணைக்கண்டம், தமிழ்நாடு, மலையாள நாடு, ஒடியா நாடு ஒரு துணைக்கண்டம். நீங்கள் ஒன்றை காட்டி கடவுள் இது ராமர் என்பீர்கள், பாரத மாதா ஜெய், நாங்கள் ஒருபோதும் ராமர் இருக்க மாட்டோம், பாரத மாதா காட்டும், நான் ராமருக்கு எதிரி, இது எங்கே வேண்டாம் சொல்லிக் கொடுங்கள் அப்படின்ற மாதிரி. அப்புறம் மோடி பேசினதுக்கு டிஎம்கேலாம் என்ன பண்ணால் இந்தியா நாடே இல்லாமல் போயிடும், பிரிவினை தமிழ்நாடு போயிடும் அப்படி இப்படின்னு. ஆனாப்பட்ட அண்ணாதுரை பேசியே நேரு வளவலா குலகுலா நேரு அவர் சொன்னே வாயை மூடின்ட்டாங்க. இப்போ இருக்குது அமித்ஷா மோடி எந்த கதியாக போகிறாங்க எலெக்ஷனுக்கு அப்புறம் பாருங்களாம், கட்சி எந்த நிலைமையில போய் நிற்க போகுது முட்டுச்சந்திரன் மட்டும் பாருங்கள். இப்போ அப்படி தான் ஆட்சியாளர் பண்ணி வச்சுருக்காங்க. சுமுக வெறுப்பு பேச்சு தொடர்து. முதல்வர் ஸ்டாலின் மகனும் தமிழ் அமைச்சர் உதயநிதி சனாதன சர்ச்சை. இவர் இப்படி ராமரை பற்றி பேசுகிறா அப்படி. ஸோ ராஜாவின் பேச்சு காங்கிரஸ் உள்ள இந்தியா கூட்டணி தலைவருக்கு பெரும் அதிர்ச்சி உண்டாக்கியிருக்கு. வரும் தேர்தலில் கூட்டணிக்கு வரக்கூடிய ஓட்டுகளையும் திமுக சுத்தமாக காலி செய்துவிடும் போலிருக்கிறது என்று பீதியில் அடைகிறாங்க. இவ்வளோ காங்கிரஸ் இருக்குமான்னு தெரியல, 4 சீட்டு கொடுத்தா. அதனால் கடவுள் ராமர் எல்லாருக்கும் முன்னாடி மதம் இனம் ஜாதிக்கு அப்பாற்பட்ட ராமர் சிறந்த வாழ்க்கைக்கு எடுத்துக்காட்டு. ராமர் என்றால் அன்பு நேர்மை, ராஜாவின் பேச்சை முழுமையாக கண்டிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. என்ன இது ஒரு பக்கம் இருக்குது. ஸோ அந்த போதைப் பொருள் கடத்தல் ரப்பர் இந்த ஸ்டாம்ப் இருக்குது பாருங்கள், போஸ்டேஜ் ஸ்டாம்பு, அந்த பசையிலையும் கூடி தேங்காய் தூள் உள்ளே வச்சு அனுப்புகிறானுங்க. அந்த கொரியர் சர்வீஸு இந்த குடும்பம் சம்மந்தப்பட்ட சிட்ரஸ் மூலியமாக அனுப்புகிறாங்க. அந்த கெமிக்கலைஸ்டு ட்ரக்கு சிந்தட்டிக் எல்லாம் பூரா இதெல்லாம் வந்து தீவிரவாதத்தை ஊக்குவிக்கிறது தான். அப்புறம் எப்படி ஒரு தீவிரவாதத்து மூலியமாக தான் நெட்வொர்க்கில் போயிருக்கணும் இது. அப்புறம் எப்படி இங்கே ஸ்டாலின் இவங்களெல்லாம் இவர் பார்த்து அலோவ் பண்ணி எப்படி உளவுத்துறை கோட்டை விட்டுது? அந்த பணம்லாம் இங்கே உலகம் இருக்குது, சினிமா எடுக்கிறது போயிருக்கு. அப்போ சினிமா துறையில் பூரா இந்த போதைப்பொருள் ட்ரக்ஸ் கலாச்சாரம் பெரிய இருக்கா? இது பப்புக்கு பலாவாக இருந்திருக்கு. எப்படி இதெல்லாம் பார்க்காம விட்டாங்க? போலீஸ் தரப்பில் கேட்டால் அவன் பெரிய இடத்துல இருந்தாங்க, அதனால் கை வைக்கலான்றாங்களா?
ஸ்டாலின் உதயெல்லாம் வளைச்சி ஃபோட்டோ எடுத்திருக்கா அப்படி இல்லை. ஸோ இது மணல் மட்டும் இல்லை, இந்த கேஸ் ரெண்டு கேஸுமே அதெல்லாம் கூட இப்போ முத்தாய்ப்பு இந்த கேஸ் சரியாக வச்சு ஆட்சி இருக்குது. அது இனி வளர்ச்சி அரைஞ்சி அது பண்ணத்தான் பண்ண போகிறாங்க. இப்போ போகிற பக்கம் பார்த்தா எல்லாம் கொள்ளையடிக்கிறான் தான் ரைட்டு. ஆனால் இப்போ ஏடிஎம்கே கூடி பரவாயில்ல ஆச்சு, அதோட கேடு கட்டத்தனமாக இருக்குது. அதை கூடி விட்ருவாங்க போல். இதை எந்த லெவலுக்கு கொண்டு போவாங்கன்னு தெரியாது திமுக எதிர்கட்சி. ஸோ அந்த சாதிக்கின்ற நபர் இன்டர்நேஷ்னல் ட்ரக் மாஃபியானால் நிச்சயம் திமுகக்கு அழிவு தான், அழிவின் விளிம்பு தான். அவங்க சம்பாதிச்ச அந்த கோபாலபுரோட குடும்பம் எல்லாம் இந்த அங்கங்கே குறுநில மன்னர் சம்பாதிச்சது எல்லாமே வந்து மக்கள் திருப்பி விடுவேன்றது சொல்லியிருக்காரு மோடி சென்னையில். அவரே சொல்லியிருக்காரு, அடிக்கடி வரதுனால வயிற்ற புளிய கரைக்குன்னு அவரே சொல்லியிருக்காரு. பத்தாவதுக்கு இது வேறு என்னென்னமோ இதாக இருக்குது. இல்லை 12,000 பேர் வேறு +2 படித்து எழுதலை, அவன்லாம் யாருன்னா இந்த மாதிரி அடிக்டாக இருப்பான். ஸோ நிச்சயமாக முட்டுச்சல் நிறுத்தி ஆட்சி போகுதா? ஆட்சி போகும். அதுக்கு முன்னாடி கட்சி போனால் ஆட்சியும் போச்சு, கட்சி சதுர தேங்கானா ஆட்சியும் போச்சு. இதுதான் நிலமை வரப்போகுது. அதை பற்றி இன்னும் முதல்வர்லேருந்து யாரும் வாய் திறக்கல. அவர் என்னத்தையோ உளர்றாரு ஆர்எஸ் பாரதிங்கிற நபர், யாரும் வாய் திறக்கல. ஸோ அந்த ஃபோட்டோலாம் நெட்டில் உலாவிட்டுருக்கு, எல்லாம் போடுறாங்க இல்லையா, அதெல்லாம் எடுத்து எலெக்ஷன் டைமில் அப்புறம் இவங்க பண்ண கூத்து அடித்தது இந்த திட்டங்களில், அப்புறம் ஏற்கனவே டிஎம்கே ஃபைலாக விட்ருக்காரு, மந்திரியெல்லாம் வரிசை உள்ளே போகிறாங்க, இதெல்லாம் சொல்லி அடிமேலே அடித்து அதில் தான் இப்போ என்ன ஆகி போச்சுன்னா, இப்போது இவங்க வந்து டெல்லி போயிட்டுறாரு. இந்த சிறிய கட்சிகள் கூட்டணி ஒரு பக்கம் காங்கிரஸ் திமுக விசிக்கு என்ன செய்ய போகுது திமுக கூட்டணிலாம் தெரியல. ஏன்னா 20 to 23 seat நிற்கணும்னு சொல்கிறாங்க. அப்படி டிஎம்கேல ஏற்கனவே 5-6 சீட் கொடுத்தாச்சு. அப்படி பார்த்தா இன்னொரு 10 சீட் தான் இருக்குது. அதுக்குள்ளே தான் பிரிச்சாகணும் கமலஹாசன் விசிகா காங்கிரஸுக்கு. 5 சீட் 4 சீட் தான் காங்கிரஸுக்குன்னா இருக்கா போகிறாளா, இல்லை தனியாக விசிக்காக சம்மந்தப்பட்ட ஆட்கள் தனியாக நிற்க போகிறாளா தெரியாது. 5-3 போட்டி மாதிரி. அப்போ இங்கே பழனிசாமிகிட்ட யாரும் வர மாதிரி தெரில. இப்போது இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது இப்போ ஏற்கனவே எப்படி வட மாவட்டங்கள் திமுக இருக்குது, மேற்கில் ஏடிஎம்கே இருக்குது, அது மாதிரி ஒரு இடத்த இப்போ பிஜேபி பிடிச்சிருச்சு. அது தென் மாவட்டம். இது தேவேந்திர குல வேளாளரும் முக்கூடத்தூர் பெல்ட்டும் அதுக்கு தான் இப்போ பண்ணி வச்சிட்ருக்காங்க. அது பெண்டிங்கில். இப்போ அங்கே வந்து ஒரு இதாச்சுன்னா இங்கேயும் இப்போது ஃபஸ்ட்டு ஏடிஎம்கே செகண்ட் பிஜேபியாக இருக்குது கொங்கு பெல்ட்டில். ஸோ இது ரெண்டுக்கும் வந்துடுது. அவர் என்ன சொல்கிறாங்கனாக்கா 33 40% கூட சில தொகுதியில் இருக்குன்றாங்க. இது எவ்வளோ தூரம் சீட்டாக மாறுது, 10 to 15 seat வருதா, ஏதோ ஜீரோலேருந்து எவ்வளோ வருதோ அவ்வளோ லாபம் தான். இந்த மாதிரி ஒரு பக்கம் பார்க்குறாங்க. ஸோ வலுவான கேண்டிடேட் போட்டோன்னு கூட்டணி வேணும். இதில் ஒரு தரப்பு என்ன நினைக்கிறாங்கனாக்கா, எடப்பாடி இருந்தால் பரவாயில்லன்னு நினைக்கிறாரு அமித்ஷா மாதிரி. பட் அவங்க தான் வர்றதா இல்லையே. வந்தால் ஆனால் என்ன, ஒரு வேளை பேக் ஃபயர் ஆகி போச்சுனாக்கா, இவ்வளோ அதிருப்தி இருக்கிற திமுக அது ஏடிஎம்கேட பிஜேபி சேர்ந்தால் இருக்கிறதுலேயும் மோசமாக போச்சுன்னா அது ஒன்று பார்க்க வேண்டியிருக்கு. ஸோ அதனால் இப்போ கொண்டு போய் கொடுத்துட்டு அவங்க பேசிட்டு கூட்டணிக்குள்ளது என்னன்றதை டிஸ்கஸ் பண்ணுவாங்க. இது பக்கம் அதுக்கப்புறம் தேமுதிகலாம் பெரிய சின்ன இதில் தான் இருக்குது, 0.5 தான். 5%னால அது ஒரு நார்த்து கட்சி, ஜாதி கட்சி தான் பாமக. பல இடத்துல எல்லாம் ஒன்றும் ப்ரெசன்ஸ் இல்லை, சேலம் ஒண்டி இருக்குது. ஸோ இதில் என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த இளம் எம்ஜிஆர் மாதிரி அப்படி சுனாமி மாதிரி அடித்து தூக்கிச்சுன்னா 20 சீட்டு 25 சீட்டு எப்படி வேணாலும் மாறும். அது பேஸ்மெண்ட்டு 26, அது அலையா சுனாமியா அப்படிங்கிறது தான் அந்த எண்டு தான். ஏன்னா இளைஞர்கள் இருக்கா, அதெல்லாம் இருக்குது. இது எப்படி போகுது அந்த போக்கில் விஜய் வரும்போது எப்படிங்கிறது 26 தெரியும். இப்போ சீமான் சின்ன முடங்கினதுக்கு இவங்க அப்ளை பண்ணாமல் சோம்பேறியாக இருந்துட்டு அண்ணாமலை மேலே பழி சொல்லி போய் அப்ளை பண்ணணும், பேசாத இருந்தால் இன்னொருத்தர் கர்நாடகா யாரோ வாங்கிட்டு போயிட்டான் சின்னத்தை அப்படின்னு பதிலடி கொடுத்துருக்காரு. ஸோ இந்த ட்ரக் மாஃபியானாலேயே திமுக வீழ்ச்சி அது எந்த அளவுக்கு செதறப்போகுது ஒரு நாள் தெரிய வரும். பார்ப்போம். நன்றி, ஜெயந்த்.
ஆனால் நீ சொல்லுகிற கடவுள் இந்த கடவுள் என்றால், இதுதான் ஜெய் ஸ்ரீராம் என்றால், இதுதான் பாரத மாதாக்கு ஜி என்றால், அந்த ஜெய் ஸ்ரீராமனையும் பாரத மாதாவையும் ஒருபோதும் நாங்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டோம். தமிழ்நாடு ஏற்றுக்கொள்ளாது. நீ வேணா சொல்லிப்பார், ராமனுக்கு எதிரி. எனக்கு ராமாயணத்தில் நம்பிக்கை இல்ல, ராமன் மீது நம்பிக்கை இல்ல, ஆனால் கதையில சொல்றேன், இதுதான் கம்பராமாயணம். அப்ப 4 பேரா அண்ணன் தம்பி பிறந்து ஒரு குறவரை ஒரு வேட்டுவரை இன்னொரு சகோதரனாக, ஒரு குரங்கை இன்னொரு சகோதரனாக, இன்னொரு குரங்கை ஆறாவது சகோதரனாக ஏற்றுக்கொண்ட ராமாயணத்துக்கு பேர் தான் மனித நல்லிணக்கம் என்று சொன்னால், நீ சொல்ற ஜெய் ஸ்ரீராம் சி இடியட்.